காலம் கிரகங்கள் கையில் உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அன்புடன் உங்கள் அஷ்டோ சாய் செல்வம் மதுரை வணக்கம் ஓம் சாய்நாதாய நமோ நமக தமிழ் அனைவருக்கும் இனிய வணக்கம் வாழ்க வளமுடன் இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு குருபலம் வியாழ நோக்கம் பொதுவாக ஜோதி மக்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமண நேரம் வந்துருச்சா அப்படிங்கிறத குருபலம் வந்துருச்சா வியாழ நோக்கம் வந்துருச்சா என் பிள்ளைக்கு அப்படின்னு கேட்குறாங்க திருமணம் வந்துருச்சாங்கிறத குருபலம் வந்துருச்சா நோக்கம் வந்துருச்சான்னு கேட்குறாங்க ஆனால் உண்மையிலேயே ஒரு ரா குருபலங்கிறது என்ன ராசிக்கு ரெண்டில் அஞ்சில் ஏழில் ஒன்பதில் வந்தால் தான் குருபலமாக இருக்கும் மூணில் மாறுபாடாக மூணு ஆறாம் இடம் எட்டாம் இடம் இப்படிலாம் வரும்பொழுது குரு மறைராக அர்த்தம் இது பொதுவான கணக்கு அப்போ குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது இருக்கும்போது தான் திருமணம் நடக்குமா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க நமக்கு தசா புத்திகள் ரீதியை தான் நம்ம பார்க்கணும் தசாபுத்தி ரீதியாக வரும்பொழுது தான் குரு எங்கே இருந்தாலும் திருமணம் பண்ணும் மேலம் வந்து எங்கே இருந்தாலும் திருமணம் பண்ணும் அப்போ நமக்கு தேவை தசா புத்திகள் தான் யார் கேட்குறவங்க சுக்கரபலம் வந்துட்டு தான் கேட்குறது இல்லையே குரு பலம்னு ஏன் கேட்குறாங்க காரணம் இருக்குது குரு வந்து குடும்பக்காரகன் குரு வந்து காரகம் அப்போ திருமணம் வந்து தாபத்தின் மூலமாக வம்சவிருத்தி ஏற்படுத்தி செல்வதற்கு தான் அந்த திருமணம் நோக்கமே நம்ம இல்வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருந்துக்கிறோம் அப்போ வாரிசு இருக்கணும் அதுக்காக திருமணம் நடக்குதா அப்படி தான் தனி தனியாக அந்த பையனுக்கு குடும்பம் அமைய போகுதா அப்படின்னு தான் இந்த வியாழன் நோக்கம் வந்துருச்சான்னு கேட்கறத இப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படிலாம் கிடையவே கிடையாது குரு எங்கே இருந்தாலும் கோலச்சாரத்தில் எங்கே இருந்தாலும் திருமணம் பண்ணுவார் முதல்ல நமக்கு தேவையான திருமணம் எப்போ நடக்கும் சுக்கரனுடைய தசைகள் நடக்கும் சுக்கரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசைகள் நடக்கும் இரண்டாம் இடத்து அதிபதியுடைய தசை வந்தால் நடக்கும் குடும்பம் அமைய போகுது நடத்தும் ஐந்தாம் இடத்து அதிபதியுடைய தசை வந்தால் குழந்தை பிறக்க போகிற அர்த்தம் குருதசை வந்தாலுமே அவர் ஐந்தாம் பாவத்தோட தொடர்பு கொண்டால் மட்டுமே அந்த ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் மட்டும் ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் மட்டுமே அந்த திருமணம் அமைப்பை கொடுக்கும் ஏழாம் இடத்துல தொடர்பு கொண்டாலும் திருமணம் வரும் இப்படி தான் நம்ம பார்க்கணும் மூன்றாம் இடம் வெளிச்சமாக இருந்துச்சுன்னா குருவால் வெளிச்சப்பட்டாலும் போகம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம் பன்னெண்டாம் இடம் சயன சுகம் அப்போ அங்கே குரு சம்பந்தப்பட்டாலும் வரும் அப்போ அதுதான் நம்ம பார்க்கணும் மொழியை அதுக்கடையில் சிறு வயசில் ரெண்டில் சனி ராகு செவ்வாய்கள் அப்படி சம்மந்தப்பட்டுச்சுன்னா ரெண்டு எட்டா ராகு கேதுகள்லாம் இருந்துச்சுன்னா கடுமையாக இருந்துச்சுன்னா திருமணம் பண்ணக்கூடாது அதுக்கு வயசாகணும் அப்படிங்கிற விதிகளை இதை நினச்சி தசாபுத்தி ரீதியாகத்தான் நம்ம பார்க்கணும் முடிய அதுதான் உண்மையான குருபலம் ஒழிய என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி பருவ வயசு ஆணுக்கு ஒரு இருபத்த இருபத்தேழு வயசு வந்துருச்சு பெண்ணுக்கு ஒரு இருபத்தி நாலு வந்துருச்சு உடனே நம்ம குருபலம் குருபலம் ராசி கரெக்டாக ரெண்டு அஞ்சு ஏழில் குரு வராரா குருபலம் வந்துருச்சா திருமணம் பண்ணுவோம் அப்படின்லாம் நினைக்கவே கூடாது அது அர்த்தமே இல்லை குருபலம் என்பது தசாபுத் ரீதியாகத்தான் திருமணம் நடக்கக்கூடிய அதனுடைய சம்மந்தப்பட்ட தசாபுத் ரீதியாகத்தான் நம்ம பார்க்கணும் ஒழிய மற்றபடி எதுவும் இல்லை தசாபு ரீதியாக தசாபுத் ரீதியாக திருமண அமைப்பு வந்து குரு ரெண்டு அஞ்சு ஏழில் இருந்துச்சுன்னா அந்த திருமணம் சுமிச்சமாக நடக்கும் அவ்வளோதான் அவ்வளோதான் வெளியே வேறு எதுவும் இல்லைங்க ஆகவே குருபலம் என்பதை சரியாக புரிந்து கொள்வோம் ஜோதிடத்தை சரியாக புரிந்து கொள்வோம் என்று கூறி நாளை வேறொரு பதிவில் சந்திப்போம் வணக்கம் வாழ்க வளமுடன்